எப்படி அதில் பணம் சம்பாதிப்பது என்னென்னு சொன்னால், நிறைய பிகினர்ஸ் வந்து இதில் வருவீங்கள்.
என்ன
என்ன பொருளை கொடுத்தாலும் யூடியூபர்கிட்ட கொடுத்தா விற்று கொடுப்பினவன்ற மாதிரி ஒரு டெக்னிக் இருக்குது. என்னென்னு சொன்னால் அரசியலில் கூட பயன்படுத்தினோம். ஒரு வித்தியாசமாக அவற்றை உண்மையான ஒரு தன்மையை வெளியில் காட்டினால் ஒரு ஆளை வெளுத்த வேணும்னு சொன்னாலும் அது யூடியூபர்களால் முடியும்.
வந்து
அது ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு விஷயமே இல்லாட்டி சனம் வந்து ஓட்டு தட்டு போடாங்க கொய்யாலான்ட்டு அப்படி உருட்டி குவாலிட்டியில் ஏற்றும் போது அதை அப்லோட் செய்யும் போது எங்களுக்கான வியூவும் வந்து கூட அதை தம்ப்நெயில் கட்டாயம் முக்கியம், அதில் போடுற படங்கள் முக்கியம்.
என்பதை
தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். அற்புதமானதொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். தலையங்கத்தை பார்த்துட்டு எல்லாரும் ஒரு ஆர்வமாக வந்திருப்பீங்கள். எப்படி இந்த காலத்தில் இந்த டிஜிட்டல் உலகத்தை வைத்து மணி ஏர்ன் பண்ணுறது என்று சம்பந்தமாக ஒரு சின்ன விழிப்புணர்வு, முக்கியமாக இந்த சமூக ஊடகங்களை பற்றி தான் கதைக்க போகிறேன். அதிலே முக்கியமாக யூடியூப்பை பற்றி கதைக்க போகிறேன். எப்படி அதில் பணம் சம்பாதிப்பது என்னென்னு சொன்னால், நிறைய பிகினர்ஸ் வந்து இதில் வருவீங்கள், இதை ஒரு ஆர்வமாக பார்ப்பீங்க. நாங்களும் இதில் ஏர்ன் பண்ணணும், எங்களுக்கும் திறமைகள் இருக்குது. என்னென்னா அப்படி டெக்னிக் இதில், அல்லது என்ன தம்பி இதில் டெக்னிக் இருக்குன்னு சொல்ல போகிறேன். யாருமே வெளியில் சொல்லாத பல ரகசியங்களை நான் சொல்ல போகிறேன். என்னென்னு சொன்னால், கடந்த ஒன்றரை வருடங்களாக இதில் பயணிக்கிறேன். அதில் விட முக்கியமாக ஒரு மூன்று மாதங்கள்லேயே எனக்கு வந்து மொனிட்டைசேஷன் வந்து அந்த கிடைக்கப்பெற்றது. இப்போ அந்த விடயங்களை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். ஒரு யூடியூப்பில் அல்லது ஒரு சோஷியல் இன்ஃப்ளூயன்சராக என்னென்ன விஷயங்கள் செய்யலாம்ன்றதை பகிர்ற ஒரு அற்புதமான காணொலியாக இருக்க போது மற்றவைக்கும் பகிர்ந்து விடுங்க. முக்கியமாக ஏனென்றால் இது சம்பந்தப்பட்ட தேடல் உள்ளாக்களுக்கு பிரியோசனமான ஒரு காணொலியாக இருக்கும். வாங்கோ காணொலிக்குள்ள போகலாம். சரி, இப்போ எல்லா பிள்ளைகளை கேட்டால் என்னவா வர போகிறீங்க, டாக்டராக வர போகிறீங்களா, பொறியியலாளராக வர போகிறீங்களா, டீச்சராக வர போகிறீங்களான்னு கேட்டால், இப்போ உள்ள ஜெனரேஷன் ஜெட் ஜென்சி பிள்ளைகள் சொல்கிறது வந்து நான் ஒரு இன்ஃப்ளூயன்சராக வேணும், மற்றவையை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்க வேணும், அதில் நிறைய நான் மணி ஏர்ன் பண்ணலாம், எனக்கு ஒரு நெட்வொர்க்கிங் கொண்டு வருமென்னு சொல்லி அநேகமான பாடசாலைகளில் சொல்கிறதாக சொல்லுகிறார்கள். ஸோ ஒரு சோஷியல் இன்ஃப்ளூயன்சராக அல்லது ஒரு யூடியூபராக என்னென்ன விஷயம் செய்யலாம் என்று முதல் பார்ப்போம். அப்புறம் அதுக்குள்ளே உள்ள சின்ன சின்ன ரகசியங்களை நான் சொல்கிறேன். கட்டாயம் யூடியூபர்ஸ் வந்து ஒரு ட்ரெண்ட் செட்டர்ஸ், அதாவது இப்போ உள்ள ட்ரெண்டிங்கை உருவாக்குறாக்கள் வந்து இந்த யூடியூபர்ஸ். அதை அதை விட முக்கியமாக சகல சோஷியல் மீடியா, அது டிக்டாக்காக இருக்கலாம், யூடியூப்பாக இருக்கலாம், அதை விட வாட்ஸ்அப்பாக இருக்கலாம், வாட்ஸ்அப் சேனல்ஸ், அதை விட இன்ஸ்டாவாக இருக்கலாம், நிறைய சோஷியல் மீடியாஸ் எல்லாம், ஃபேஸ்புக் முக்கியமாக. இப்படி ஒவ்வொரு கதை சொல்லினோம். அதாவது ட்ரெண்ட் செட்டர்ஸ், இதை தான் நல்ல மார்க்கெட்டிங் தெரிஞ்சாக்கள் என்ன பொருளை கொடுத்தாலும் யூடியூபர்கிட்ட கொடுத்தா விற்று கொடுப்பினவன்ற மாதிரி ஒரு டெக்னிக் இருக்குது. ஏன்னு சொன்னால் அநேகமான கடைக்காரரை பார்த்தீங்கன்னா இப்போ யூடியூபர்ஸை கூப்பிட்டு ப்ரமோட் பண்ணினோம். முந்தித்தான் பத்திரிகை விளம்பரங்கள், ரேடியோ, தொலைக்காட்சின்னு இருந்தது. இப்போ எல்லாரும் வந்து சிம்பிளாக ஒரு யூடியூபர் அல்லது ஒரு சோஷியல் இன்ஃப்ளூயன்சரை கூப்பிட்டுட்டு அவையிட்ட கொடுப்பினோம். ஒரு புது ஒரு உலகத்தை வடிவமைக்கக்கூடியவர்கள் இவர்கள் என்று சொல்லப்படுது. அப்போ உங்களுக்கு அது பெருசாக விளங்காது. பொலிட்டிக்கல்லையாக இருக்கலாம் சரி, அல்லது ஒரு பிஸ்னஸ் வேர்ல்டாக இருக்கலாம் சரி, ஒரு புதிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரதுக்கு இலகுவாக இவர்களை பயன்படுத்துகிறார்கள். அரசியலில் கூட பயன்படுத்தினோம். ஒரு வித்தியாசமாக அவற்றை உண்மையான ஒரு தன்மையை வெளியில் காட்டேக்க வந்து மக்கள் அவர்கள் ஈர்க்கப்படுகிறார்கள். அரசியல்வாதிகளை நான் சொல்கிறேன். பிஸ்னஸில் இருக்குது, என்ன விதமாகவும் ஒரு ப்ரமோஷன் பர்பஸாக பயன்படுத்தலாம். இந்த அதை விட முக்கியமாக யூடியூபர்ஸ் வந்து ஒரு ஆளை வெளுத்த வேணும்னு சொன்னாலும் அது யூடியூபர்களால் முடியும். அது ஒரு என்னென்னு சொல்கிறது, ப்ரோஸ் அண்ட் கான்ஸில் ஒரு தீமையான விளைவாக நான் சொல்லுவேன். என்னென்னு சொன்னால், இப்போ ஒரு நாளில் ஃபேமஸும் ஆகலாம், ஓவர் நைட்டில் ஒபாமாவும் ஆகலாம், ஒரு நாளில் டக்குண்டு கவட்டு விழக்கூடிய மாதிரி ஒரு செட்டப்பும் வந்து இதில் இருக்குது. ஸோ இன்ஃப்ளூயன்சர் ஆகிறதுக்கு நிறைய பேர் விரும்பினோம். என்னென்னு சொன்னால் ஒரு நெட்வொர்க்கிங் உருவாகும். இப்போ ஒரு வேலையில் நாங்கள் இருந்தோம்டா அந்த வேலை சம்மந்தமாக தான் எங்களுக்கு நெட்வொர்க்கிங் இருக்கும். இப்போ உதாரணமாக என்னுடைய வேலை சம்மந்தமாக எனக்கு ஒரு கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பினோம். ஆனால் ஒரு இன்ஃப்ளூயன்சராக இருந்தால் எங்களுக்கு நிறைய நெட்வொர்க் வரும், எல்லா துறைகளில் இருந்தும் எங்களுக்கு வரும். இதால் இவர்களே ஒரு பிராண்டை உருவாக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி உள்ளாக்கள் தான் இந்த யூடியூபர்ஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், யாழ்ப்பாணத்தில் எங்களோட பிரபலமான தம்பி உதாரணமாக தமிழ் புருவாக இருக்கலாம் அல்லது தவகரனாக இருக்கலாம், நிறைய தங்களுக்கென்று ஒரு பிராண்ட் உருவாக்கி பிஸ்னஸ் உருவாக்கினா நல்ல ஒரு உதாரணமாக கொள்ளலாம். பிஸ்னஸில் ஒரு பிராண்டை உருவாக்கலாம். ஒரு என்ன சொல்கிற ஒரு அரசியலில் ஒரு புதிய ஒரு ஆள் வர்றதுக்கு இந்த யூடியூப் காரணமாக இருந்தது. உங்களுக்கு தெரியும், டாக்டர் இந்த அரசியல் பிரவேசம் வந்து அதுக்கு முக்கியமான காரணம் வந்து அவருடைய சோஷியல் மீடியா மார்க்கெட்டிங் தான். அதை அதை விட யூடியூபர்ஸ்ன்ற சப்போர்ட்டும் வந்து நான் இந்த இடத்த சொல்லலாம். ஸோ இவ்வளவு இருக்கிற விடயங்கள் இருக்கிறது. சில பேர் வந்து யூடியூபரை நக்கலாக சொல்கிறது பார்த்துட்டு, உங்கள் பேர் வேறு வேலை வெட்டியெல்லாம் தெரியுதுகள், வேலைக்கு போங்கடா தயவுசெய்து, இதுக்குள்ளே வந்தால் தான் தெரியும் இது வேலையை விட கஷ்டமான ஒன்றுன்னு சொல்லி நிறைய பேர் என்ன கேட்குறது வந்து நீங்கள் வேலையோடு எப்படி செய்கிறீங்கன்னு சொல்லி. அதெல்லாம் சரியான டெக்னிக். என்னென்னு சொன்னால் ஆரம்பத்தில் கடினமாக இருக்கும். சில டெக்னிக்ஸ் இருக்குது, சில டெம்ப்ளேட்ஸ் இருக்குது. அதை நானே எனக்குன்னு உருவாக்கி வச்சுட்டு அந்த ஸ்டைலில் கொடுக்க வந்து மக்களுக்கு அது பிடிக்குது. அதான் உண்மை. எனக்குன்னு சொல்லி ஒரு ஸ்டைல் இருக்குது. என்னதான் சொன்னாலும் எனக்கே அது தெரியாது இன்னும் வடிவா. இப்போ பார்வையாளர்களுக்கு சில தெரியும், நீங்கள் சொல்லுங்கள் என்னுடைய என்ன ஸ்டைல் உங்களுக்கு பிடிச்சேன்னு சொல்லி. சில பேர் சொல்லுவீங்கன்னா சக யூடியூப் தம்பியாக்கள் சொல்கிறது, அண்ணா நாங்கள் உங்களை யூடியூப் பார்க்குறாங்க என்னென்னு சொன்னால் நீங்கள் எல்லாம் போல்டாக கதைப்பீங்கள், அப்போ உங்களை பார்த்து நாங்கள் பழக வேணும்னு சொல்லி. சரி, யூடியூபர்கள்ண்டா இவ்வளவு சில பேருக்கு ஒரு ஐடியா இருக்குது, யூடியூபர்ண்டா சில்லறை சும்மா கதைக்கிறதானே என்று சொல்லி. நான் இன்றைக்கு சொல்ல போகிறேன், அண்மையில் வந்து ஒரு ஆர்டிக்கல் வாசித்தேன். நான் நினைக்கிறேன் சூரியன் எஃப்எம்மில் ஒரு ஆர்ஜியாக இருந்த ஒரு அண்ணன் எழுதியிருந்தார், யூடியூபர்ண்டா வந்து சாதாரண விடயம் இல்லை, தொடர்ந்து கதைக்கிற அந்த ஆற்றல் வந்து வேணும். சும்மா வந்து கதைக்கலாம் சாதாரணமாக, கேமரா ஆன் பண்ணிட்டு வந்து நின்று கதைச்சு பாருங்க விளங்கும். தொடர்ந்து ஒரு கனெக்டிவிட்டியாக கதைக்க வேணும். அடுத்தது ஒரு ஃபைவ் செகண்டோ இல்லை அது அடுத்த செகண்டுக்கு இல்லை நாங்கள் நினைக்க போகிறதுகளெல்லாம் வேர்ட்ஸாக வந்து கொண்டிருக்கணும். முதலோ பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் வேர்ட்ஸாக வந்து சும்மா கொட்டுண்டு கொண்டு இருக்கணும். சிலருடைய தமிழ் உச்சரிப்பு அவ்வளவு அற்புதமாக இருக்கும். அந்த அந்த மாதிரி வார்த்தைகள் வந்து சும்மா பொல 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 பொலன்னு கொட்டிக்கொண்டே இருக்கணும். ஆனால் மீனிங்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ வார்த்தைகள் பொல பொலன்னு கொட்டுதுன்றதுக்காக அதில் ஒரு கண்டென்ட் இல்லாட்டி, ஒரு விஷயமே இல்லாட்டி சனம் வந்து ஓட்டு தட்டு போடாங்க கொய்யாலான்ட்டு அப்படி உருட்டிட்டு போடுங்க. ஸோ யூடியூபருக்கு இருக்கிற ஸ்கில் வந்து சும்மா இல்லை, பயங்கர தேடல் இருக்க வேணும். அண்மையில் நான் சில காணொளிகள் விஞ்ஞானபூர்வமான காணொளிகள் போட்டிருப்பேன். உதாரணமாக போதைப்பொருள் சம்பந்தமாக போட்டிருப்பேன், எண்ணெய் வகைகளில் உள்ள பிரச்சனைகள் போட்டிருப்பேன். அப்போ அந்த காணொலியை பார்த்த ஆட்கள் என்னுடைய காணொலி ஆரம்பத்திலேருந்து பார்த்தார்கள் அடிக்கணும் என்ன விஷயம் இருக்குது, முந்தைய விட தேடுறீங்கள் போல இருக்குன்னு சொல்லி நல்ல ஒரு தேடல் வேணும், சும்மா செய்ய இயலாது. முக்கியமாக இந்த யூடியூப்புக்கு வந்து நான் சொல்லுவேன், இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம், புலன் விசாரணை செய்து செய்தி அறிக்கை இடக்கூடியவர்கள் வந்து வேறு லெவலில் பிரபலமாகலாம். அப்படியான ஆட்கள் எங்களுடைய தமிழ் ஊடக பரப்பில் மிக குறைவு. அந்த ஆற்றல் இருக்க உங்களுக்கு சாதாரணமானதை விட வரவேற்பு கூடவா இருக்கும். அதை விட நரேஷன் தான் முக்கியம். நல்ல ஒரு நரேஷன் இருந்திருந்தால் அல்லது ஒரு ஸ்டோரி டெல்லிங், அந்த கதையை சொல்லுற விதம், அந்த நயத்தில் நிறைய பேர் உங்களுக்கு அந்த ஒரு ஃபேனை உருவாக்கலாம். நான் ஒரு இருபத்தி மூவாயிரம் பேரை சேர்த்ததுன்னு சொன்னால் இந்த ரகசியங்களை வச்சு தான் கொஞ்சம் மக்கள் இந்த மாதிரியான டெக்னிக்ஸை வச்சு தான் சேர்த்தது. அதை விட நான் ஒரு பத்து வருடத்துக்கு மேற்பட்ட ஆசிரியர், பகுதி நேர ஆசிரியர் தொழிலினுடைய ஒரு அனுபவம் வந்து எனக்கு கைகூடினது. வந்து என்னென்னு சொன்னால் அநேகமான படித்த பிள்ளைகள் பார்ப்பீங்க சொல்லுவீங்கன்னா, நிறுவனாண்டே அல்லது நிறுவன் சேர்ந்த வகுப்பில் இருந்தாலே காணும், வீட்டை போய் படிக்க தேவையில்லைன்ட்டு அம் அந்த அளவுக்கு விளங்கப்படுத்துகிற ஆற்றல் எனக்கு இருக்குது. இதை விட வேறு என்னென்ன வேணுமென்று பார்ப்போம். இவ்வளோதான் மேட்டர். சில பேர் நினைப்பீங்கள் ஒரு நல்ல ஃபோன் இருக்க வேணுமென்றது. அது உண்மைதான். என்னென்னு சொன்னால் நல்ல ஃபோன் இருக்கேக்க தான் ஒரு ஸ்டெபிலைஸ் ஆகாத நல்ல ஒரு ஃபூடேஜ் எடுத்து குறைந்தது ஆயிரத்தி எண்பது ஹெச்டி குவாலிட்டியில் ஏற்றும் போது அதை அப்லோட் செய்யும் போது எங்களுக்கான வியூவும் வந்து கூட அதை சமூக ஊடகங்களுடைய அல்காரிதம், இப்போ ஃபேஸ்புக்கும் வந்து மொனிடைசேஷன் கொடுத்துருக்கு, யூடியூப்பும் வந்து சாதாரணமாக ஹெச்டியை விட ஃபோர் கே ரெக்கமெண்ட் பண்ணும். ஃபோர் கேல கொடுக்க அது நிறைய பேருக்கு கொண்டு போய் காட்டும். அந்த காட்டுறதை சொல்கிறது இம்ப்ரெஷன்ஸ்ன்னு சொல்கிறது. அந்த இம்ப்ரெஷன்ஸை அதிகரிப்பதற்குரிய வழிகள் வந்து ஏற்கனவேயும் நான் சொல்லியிருக்கிறேன் பல காணொளிகளில். நல்ல ஒரு ஃபூட்டேஜ் வேணும், ஃபோர் கேல ஏற்ற வேணும், அல்லது ஹெச்டிலேயாவது மினிமம் இருந்தால் பெட்டர். அதை விட முக்கியமாக நல்ல ஆடியோ குவாலிட்டி, இப்படியான மைக்குகள், அதாவது டிஜேஐ வந்து பெஸ்ட், ரோட் வந்து பெஸ்ட். ஆரம்பத்தில் ஈவன் ரெக்கார்டிங்குக்கு ஏஆர் ரஹ்மான் பா போன்றவர்கள் ஆரம்ப காலங்களில் பாவித்த மைக் வந்தது. அதே மாதிரி ரோட்டுன்ற பிராண்டுகள் வந்து பெட்டர், டிஜிஐ எவர் பெஸ்ட். அதை விட போயோ, இப்படியான கொஞ்சம் குவாலிட்டியான மைக்கில் இருந்து நான் இதை விட வேறையும் இருக்குது, நான் ரெக்கமெண்ட் பண்ணல, எனக்கு தெரிந்ததில் நான் சொல்கிறேன், இதை விட பெஸ்ட்டானதிலும் இருக்குது. அப்படியான மைக்கில் அந்த ஆடியோ குவாலிட்டி எடுக்க வந்து ஈவன் நாய்ஸ் இல்லாமல் நாய்ஸ் ரிடக்ட் பண்ணி எடுக்க சாதாரணமாக நல்ல ஒரு அல்காரிதம் ஒன்று கிரியேட் ஆகும். இது வந்து நேச்சுரலான ஒரு விஷயங்கள். இது மட்டும் இல்லை, யூடியூப்பில் என்ன கணக்காக இருக்குது, வீடியோ வந்து ஸ்டெபிலைஸ் ஆகக்கூடாது. அந்த ஆட்டி ஆட்டி எடுக்கிறது, அதுகளை வந்து அடிக்கடி ஃப்ரேமுகள் வந்து குழம்பும், உங்களுக்கு தெரியுமோ. இருபத்தி நாலாவது ஒரு ஃப்ரேம் ரேட் இருக்க வேணும். அந்த எங்களுடைய கேமரா அந்த செட்டிங்கில் போயிட்டு நீங்கள் இருபத்தி நாலு வச்சாலே இனஃப் நினைக்கிறேன். ஏன்னா சினிமாவுக்கே இருபத்தி நாலு தான் ஃப்ரேம் ரேட் பாவிக்கிறதாக கேள்விப்பட்டிருப்பேன். ஸோ இருபத்தி நாலு ஓகே. இதை விட முக்கியமாக நீங்கள் நின்று கதைக்கிற இடங்களும் வந்து பார்வையாளர்களுக்கு பிடிக்கும். உதாரணமாக நான் இப்போ ஒரு லைட்னிங் செய்து ஒரு ரூமுக்கு இருந்து கதைக்க தெரியாமல் இல்லை, எங்களுடைய ஆடியன்ஸுக்கு ஒரு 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 சுவாத்தியத்தை நிறைய பேர் சொல்லி இருக்கணும். எனக்கு நிருபன் உங்களுடைய நான் எல்லாம் இது சீக்ரெட்ஸான நான் ஓப்பனாக சொல்கிறேன். நிருபன் அந்த நீங்கள் கதைக்கிற அந்த இடத்தை பார்த்தோன்னே எங்களுக்கு ஒரு ரிலாக்ஸாக இருக்கிறது, அப்படியான விடயங்களும் வந்து மக்களுக்கு வந்து பிடிக்கும் இலகுவாக. அப்போ அந்த சின்ன சின்ன விஷயங்கள். அடுத்தது நெடுக ஒரே கண்டென்ட்டை போட்டால் அல்காரிதம் வந்து கூட்டும் தான். இப்போ உதாரணமாக சமையலண்டா தனியாக சமையலண்டா கூட்டும். இப்போ ஒரு பீப்புள் அண்ட் வீலோக்குன்னு ஒரு கேட்டகரி இருக்குது. அந்த கேட்டகரியில் வீடியோ செய்கிறார்கள் வேறு வேறையாக செய்தால் நெடுக ஒரே காணொலியை போடாமல் ஒரு ஒரே விஷயத்தையே திருப்ப திருப்ப காட்டினால் அது சலிப்பைத்தான் உண்மையாக பார்வையாளருக்கு. எங்களுக்கு உடனடியாக வியூவை தந்தாலும் எங்களை பற்றி ஒரு ஐடியா வரும், இவனுக்கு இதை தவிர வேறு ஒன்றும் தெரியாதுன்ன மாதிரி ஒரு ஐடியா வந்ததுன்னு சொன்னால் நிறைய பார்க்க மாட்டேன். என்ன பார்த்தீங்கன்னா தெரியும், கோயிலை போடுவேன், பிறகு மியூசிக் சம்மந்தமான ஒரு ஆளுமையை எடுத்து போடுவேன். கட்டாயம் மியூசிக் சம்மந்தமான ஆளுமைகளில் நான் அடித்து சொல்லுவேன், நான் ஒரு பெஸ்ட்டான காணொலிகளை கொடுக்குறேன். ஏன்னா எனக்கு அதை பற்றி இன்னும் நாலேஜ் இருக்குது. அப்போ நான் அது சம்மந்தப்பட்ட கொஷின்ஸை வந்து கேட்பேன். கொஷின்ஸும் வந்து இப்போ ஆரம்ப காலத்திலேருந்தே பெரிய நிறைய நிறைய கேள்விகள் கேட்பேன். இசையமைப்பது எப்படி, உங்களுக்கு எத்தனை பாடல்களை பிடிக்கும், இப்படி கேட்காம வித்தியாசமாக ஒரு கிரியேட்டராக ஒரு ஒன்றுமே தெரியாதவன் இசையமைப்பாளராக வரப்போறேன்டா அவனுக்கு தீனி போடுற மாதிரி கேள்விகளை கேட்டோம்டா, அல்லது ஒரு வைத்தியத்துறை ஒரு நோய் சம்மந்தமாக இருந்தால் அவனுக்கு அந்த வருத்தம் வருமென்னு நினச்சி பயப்பட்டு அந்த காணொலியை பார்ப்பனண்டா அவன் என்ன கேள்விகளை கேட்பனோ அப்படியான கேள்விகள் இயல்பூக்கமாக வரவேணும். என்ன என்னட்ட நேர்காணல் செய்யப்பட்டவர்களுக்கு தெரியும், நான் இன்டர்வியூ எடுத்தாக்கள்கிட்ட நான் ஒரு ப்ரிப்பரேஷனும் இல்லாமல் தான் இந்த இன்டர்வியூ எடுக்க போகிறேன்னு. ஏனென்றால் மைண்ட் ரீடிங்கில் தான் கேள்விகள் கேட்கறது, அது ஒரு ஸ்கில். முக்கியமாக நான் சொல்லுவேன், இந்த ட்ரெண்ட் செட்டர்ஸாக யூடியூபர்ஸ் வர வேணுமெண்டா மைண்ட் ரீடிங் இருக்கணும். இன்றைக்கு என்ன விடயம் பிரபலமாக இருக்குது, இது சார்ந்து மக்கள் என்ன நினைப்பார்கள், நான் மக்களாக இருந்து கொண்டு என்ன மாதிரி, நான் தான் பார்வையாளராக இருந்து கொண்டு நெச்சு கொண்டு தான் கூடின பக்கம் கேள்விகளை கேட்குறேன். அப்படி இருந்தும் நெகட்டிவான விஷயங்கள் சில வேளை வந்துடும். இன்னொரு விஷயம் சாதாரணமாக இருக்குது, நெகட்டிவான விஷயங்களை உதாரணமாக விபத்துக்கள் அல்லது ஒரு சண்டை, ஆக்களை பேசுறது, இது வந்து சாதாரணமாக அல்காரிதம் நல்லா பூஸ்ட் பண்ணும். ஆனால் எங்களை ஒரு சிக்கலுக்கு கொண்டே அது மாட்டிவிடும். உதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்து நடந்த விபத்தில் அதில் நீங்கள் குருதி அப்படியான விஷயங்களை காட்டக்கூடாது, அது உங்களுக்கு பொதுவாக தெரியும். ஆனால் அதை எடுத்து போடேக்க வந்து அதுக்கு ஒரு சாதாரணமாக மக்களும் வந்து பரவசம் தானே, எல்லாரும் ஒரு போரிங்காக இருந்தோண்டு ஒரு பஸ்ஸில் வரையக்க அல்லது ஒரு நார்மலாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான நேரத்தில் தான் ஃபோனை தூக்கி பார்ப்பேன், போர் அடிக்குது இருக்கா பார்ப்போம்னா, நாங்களும் போர் அடித்தோம்னா இதாண்டமான. அப்போ ஒரு த்ரில்லான விஷயங்களுக்கு பார்வைகள் கூடன்றது உண்மை தான். ஆனால் நாங்கள் நெடு அதுக்கு போனோம்னா எங்களோட சேனலை அடித்து விழுத்துமன்றதான் உண்மை. நிறைய விஷயங்கள் இது கதைச்சு கொண்டே போகலாம். தம்னைல் தம்னைல் என்ற விஷயங்கள் சில வேளை அதில் போடுற வசனங்கள் முக்கியம். ஆனால் வசனங்கள் பரபரப்பு ஊட்டிட்டு உள்ளுக்கு நல்லதை கழிச்சாலும் பிரச்சனை இல்லை. உள்ளுக்கு சில பேர் வசனங்களை பரபரப்பாக போட்டுட்டு உள்ளுக்கு ஒன்றும் இல்லாத மாதிரி இருக்கும், அது ஆக நோண்டியாக இருக்கும். ஒருக்கா அந்த வியூ வருமே தவிர திருப்ப அந்த வியூ வந்து வராது, அது உண்மை. இதை விட நாங்கள் ஒரு தேடல் உள்ளாளாக இருக்கணும். தேடி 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 இதுவரைக்கும் ப்ரொடியூஸ் பண்ணாத விஷயங்களில் கவனம் செலுத்தி கொண்டு அதை செய்தோம்டா, ஒரு தரம் செய்யாத இந்த பார்த்தோம்டா. இப்போ ஒரு ஆள் வந்து ஒரு இப்போ உதாரணமாக ஒரு ஒரு மனிதரை பேட்டி எடுத்து போடினோம், அது ஒரு ஆளுக்கு ஓடி இருக்குது, சக யூடியூபருக்கு ஓடி இருக்குண்டா அடுத்தவரும் அங்கான ஓடுவார், அதை போய் எடுத்து போடுவோம்ண்டு. அது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம் இல்லை. நான் வந்து அதை ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன்னு காரணம் ஒரு டீச்சிங் ஃபீல்ட்லேயும் இருக்கிறதால அவர் எடுத்து போட்டால் அது நல்ல விஷயம் வந்து அவரையும் பாராட்டி அதை நாங்கள் ஷேர் பண்ணணுமே தவிர நாங்களும் போய் அதை எடுத்து போடக்க வந்து அந்த வியூவர்ஸுக்கு வந்து இவனுங்கள் என்ன எல்லா யூடியூபர்ஸும் ஒரு தனிட்டான் திரியிறாங்களன்ற ஒரு ஐடியா வரும். இது வந்து எங்களுடைய ஒரு கன்சிஸ்டன்சி தொடர்ந்து நிலைச்சிருக்கிற தன்மையை வந்து பாதிக்கும். யூடியூப்லேயோ எந்த சமூக ஊடகத்திலேயோ வீடியோ போடுறேன்னு சொன்னால் தொடர்ச்சியாக போட்டு கொண்டு இருக்க வேணும். அது ஒரு முக்கியமான இயல்பு. இப்போ ஒரு நாளைக்கு போட்டுட்டு அப்புறம் ஒரு மூன்று மாதத்தால் வீடியோ போடுறது சரி வரா. தொடர்ந்து நாங்கள் போடக்குள்ள ஃபேஸ்புக்குண்டையோ யூடியூப்புண்டையோ அல்காரிதம் எனக்கு தெரிந்த வரைக்கும் சொன்னார்கள், ஒரு புக்ஸு ஒரு புக் செல்லில் வந்து புக்ஸை கொண்டு போய் நாங்கள் நிறைய நிறைய அடுக்கேக்க அல்காரிதம் வந்து நல்லா ஜெனரேட் ஆகி க்ரியேட் ஆகி கொண்டிருக்கும். ஸ்பீட் வந்து ஒரு புத்தக ராக்கைக்குள்ளே விதம் விதமான புத்தகங்களை அடுக்கேக்க அது சார்ந்து நிறைய ஒரு அல்காரிதம் க்ரியேட் ஆகும். ஸோ நீங்கள் ஆரம்பத்திலேயே வெற்றியை எதிர்பார்க்க இயலாது, நிறைய புத்தகங்களை அடுக்கணும். நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், தமிழ் யூடியூப் தரப்பில் நிறைய காலமாக இருக்கிற தம்பியாக்கள் வியூ வந்து சாதாரணமாகவே அதிகமாகத்தான் இருக்கும். காரணம், அவர்கள் நிறைய புத்தகம் ஆல்ரெடி அடுக்கிட்டு இப்போ ஆரம்பத்திலேயே ஓவர் நைட்டில் ஒபாமா ஆகணும் என்று நினைக்கவே கூடாது ஒரு தரம். இது வந்து யாரும் சொல்லாத சீக்ரெட் நான் சொல்கிறது. நிறைய விஷயங்கள். இது மட்டும் இல்லை, என்னென்னு சொல்கிறது, ஒரு தொகை, இது ஒரு டைம், அப்லோட் பண்ணுற டைம், அது நான் ஏற்கனவேயும் சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு பல காணொளிகளில். உதாரணமாக நீங்கள் உங்களுடைய ஆடியன்ஸை நீங்கள் பார்க்கலாம். அந்த வைடி ஸ்டூடியோவுக்கு ஆடியன்ஸுக்கு போய் பார்த்தால் அதில் தெரியும், அந்த ராசவள்ளி கிழங்கு கலரில் ஊதா கலரில் எந்த டைமில் ஆடியன்ஸ் வந்து பீக்காக இருக்குன்னு பார்த்துட்டு அந்த டைமில் அப்லோட் பண்ணிக்க தான் உங்களுடைய சப்ஸ்கிரைபருக்கு சப்ஸ்கிரைபருக்கு தான் முதல் அந்த வீடியோ உடைக்க வேணும். அப்போ தான் நிறைய பேருக்கு பிற அங்கால ரெக்கமெண்ட் பண்ணும், இம்ப்ரெஷன்ஸை யூடியூப் வந்து கூட்டும். ஏனெண்டா இப்போ இப்படித்தானே என்னுடைய ஊருக்குள்ளே தான் நான் முதல் நல்ல பேர் எடுக்க வேணும், பிறகு தான் வெளியில் எடுக்க வேணும், பிறகு நாட்டில் கிராமத்தில் உலகம் ஃபுல்லாக ஆண்டு எடுக்க வேணும். அப்போ யூடியூப்பின் அல்காரிதம் பார்க்கும் இது என்ன, உனக்கு ஒன் ஏரியாவிலேயே மதிப்பில்லை, அப்புறம் என்னத்துக்குன்னா அந்த யூடியூப் அந்த வீடியோவை பெருசாக ப்ரமோட் பண்ணாது. தம்ப்நெயில் கட்டாயம் முக்கியம், அதில் போடுற படங்கள் முக்கியம், என்னென்ன போடக்கூடாதுன்னு இருக்குது. சில சொல்லுகள் எல்லாம் போடக்கூடாது. அதுக்கு தான் இந்த சில பேர் ஸ்பேஸ் விடுறவை. இப்போ கோனா ஸ்பேஸ் லையன்னாண்டா விளங்கும் என்ன நான் சொல்கிறேன். அந்த ஸ்பேஸில் அப்படியே அந்த வசனத்தை சேர்த்து அடிக்க அதை வந்து யூடியூப் வந்து ஒரு வயலண்டாக தான் பார்க்கும். நிறைய விடயங்கள் நீங்கள் யூடியூப் வந்து உங்களுக்கு அதனுடைய கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் இருக்குது, அதை நீங்கள் கட்டாயம் வாசிக்க வேணும். அது ஒரு தொகை. ஆனால் நாங்கள் டக் டக்குன்னு உருட்டி போட்டு டக்குன்னு டிக் பண்ணி விடுறது, அந்த ஆப்புகளை இன்ஸ்டால் பண்ணி அக்செப்ட் பண்ணுற மாதிரி. ஆனால் அதை வாசித்தா நிறைய விஷயங்கள் தேடிக்கொள்ளலாம். நிறைய நிறைய இருக்குது. நீங்கள் உங்களுக்கு என்ன சந்தேகம் ஏன்னு சொன்னால், இப்போ வந்து ட்ரெண்ட் செட்டராக இருக்கிறது வந்து சோஷியல் இன்ஃப்ளூயன்சர்ஸ். அப்போ உங்களுக்கும் அந்த ஆசை இருக்கலாம். ஏதாவது தேவை என்றால் கேள்விகளாக கேட்டால் நான் சொல்லுவேன். ஒரு தொகை நிறைய கதைச்சு கொண்டு இருக்கலாம், ஒரு மணித்தியாலத்துக்கு மேலே இதை பற்றி கதைக்கலாம். நீங்கள் இதை தவிர்த்து ஏன்னா மிச்ச விஷயங்களில் யூடியூப்பில் நிறைய கிடக்குது, நீங்களே அடித்து பார்க்கலாம். How to make a YouTube தம்ப்நெயில்ண்டா அதில் தம்ப்நெயில் எப்படி உருவாக்குற, அதுக்கு பயன்படுத்துகிற ஆப்புகள் உதாரணமாக கேன்வா, பிக்சார்ட் அப்படி நிறைய ரெக்கமெண்ட் பண்ணும். அது அல்லது ஃபோட்டோஷாப்பில் செய்ய போகிறீங்களா, எப்படியான தம்ப்நெயில் ட்ரெண்டிங்காக இருக்குது இப்போ, இதுகளை பற்றி கதைக்கலாம். அல்லது என்ன என்ன மாதிரியும் கதைக்கலாம். இதை விட முக்கியமாக யூடியூப்லேயோ என்னத்துலேயோ முதல் போடுற அந்த ஹூக் தான், முன்னுக்கு போடுற அந்த காணொலி, அந்த in this video very important. முதல்ல காணொலிகளில் சொல்லியிருக்கிறேன். அதை வைத்துக்கொண்டு தான் இந்த வீடியோவில் என்ன இருக்குன்றவர்கள் பார்ப்பார்கள். முன்னுக்கே என்ன ஒரு சும்மா அவனது அலம்புறான் போல நடக்கின்றவர்கள் நினைத்தார்கள் என்றால் அங்கால பார்க்கவே மாட்டேனோம். இது உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமான ஒரு சின்ன ஒரு குட்டி டிப்ஸ் என்னங்களேன், யூடியூப் சம்மந்தமான ஒரு டிப்ஸ் நான் சொல்லியிருக்கிறேன். யூடியூப்பில் எப்படி பிரபலமாகிறது, எப்படி சோஷியல் இன்ஃப்ளூயன்சர் ஆகிறது, என்ன மாதிரி மக்களை இருக்கிறது, மக்களுடைய எண்ண ஓட்டங்களை நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறது எப்படி என்ற சம்மந்தமாக கதைத்திருக்கிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பிரியோசனமாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுடைய கேள்விகளை மறக்காமல் கேளுங்க. தமிழ் எந்திரன் இந்த யூடியூப் தளம் பிரியோசனமாக தான் ஏதாவது செய்கிறது. எனவே மக்களுக்கு உங்களுக்கு தேவையாக இருந்தால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனையும் அமர்த்தி போட்டு உங்களுடைய கருத்தை மறக்காமல் போடுங்க. காணொலியையும் லைக் செய்து விடுங்க. கட்டாயம் இது சம்மந்தமாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் தேடல் இருக்கும், அவைக்கும் இந்த காணொலியை ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் இன்னொரு நல்ல காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.